மிளகாய் கிள்ளி சாம்பாருக்கு இரநூறு கிராம் பருப்பு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒரு பத்து பல்லு பூண்டு, சின்ன கோழி சைஸு புளி. புளி ரொம்ப வேண்டாம், தக்காளியெல்லாம் போட்டிருக்கோம், புளிச்சிக்கிட்டு இருக்கோம். சும்மா சின்னதாக கோழி உருண்டை அளவுக்கு சின்னதாக புளி, அரிசி களைஞ்ச தண்ணி, மஞ்சத்தூள். இதை ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பெருங்காய துண்டு. பருப்பு நல்லா வெந்துட்டு நம்ம போட்ட வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு இதை அப்படியே எடுத்து கொஞ்சம் போட்டு லைட்டாக வச்சு கடைஞ்சிக்கலாம் நம்ம. ஏன்னா பச்சை மிளகா அதோடு போட்டு கடைஞ்சாதான் நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்கும். அதுக்கோசரம் தான் தக்காளி அப்பா சு லைட்டாக மேலே அந்த தோல் இருக்கும், போட்டு நல்லா கடைஞ்சோம்னா அந்த பச்சை மிளகா ஃபுல்லாக நல்லா. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், காரத்துக்கு ரெண்டு வரமிளகா. இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பை இதில் தேவையான உப்பு. இந்த மிளகாய் கிள்ளி சாம்பார் வெயிலுக்கு நல்லா இருக்கும். இப்போ லீவு விட்டு பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. அதிகமாக காரம் கீரம் சாப்பிடாதீங்க பிள்ளைங்க. அப்புறம் மிளகாய் கிள்ளி சாம்பார் வச்சு கொடுத்து ஒரு அப்பளம் சுட்டு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல், வறுவல் ஐட்டமெல்லாம் சூப்பராக இருக்கும். மிளகாய் கிள்ளி சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். பச்சை மிளகா போட்டோம் இது கடையெல்லாம். வரமிளகாவும் நல்லா லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்துட்டு வரமிளகாவும் பருப்போடு வேக போட்டு அப்படியே கடையெல்லாம் சூப்பராக இருக்கும். நெய் போட்டு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். பெரியவங்க தான், சின்ன பிள்ளைங்க பெரியவங்க வரல எல்லாரும் சாப்பிடக்கூடிய மிளகாய் கிள்ளி சாம்பார் இது. நல்லா டேஸ்டியாக இருக்கும். தோசை இட்லி கூட தொட்டு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் இது மாதிரி மிளகாய் கிள்ளி சாம்பார், கீரை கடையல், பருப்பு நெய் இது மாதிரிலாம் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மிளகாய் கிள்ளி சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.